காவல்துறையினர் பொதுமக்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் மீறினால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மதுரை மாநகர காவல் ஆணையர் எச்சரித்துள்ளார். மதுரை மாநகர பறவை சோதனை சாவடியில் விவசாயி ஒருவரை சிறப்பு ஆய்வாளரான தவமணி ஆபாசமான வார்த்தைகளால் திட்டியது இணையத்தில் வைரலானது. இதனையடுத்து சிறப்பு ஆய்வாளர் தவமணி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காவல்துறையினருக்கு மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் வாக்கி டாக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதில் காவல்துறையினர் பொதுமக்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஒரு சிலர் செய்யும் தவறுகளால் மொத்த காவல்துறைக்கும் அவதூறு ஏற்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆடியோ தற்போது இணையத்தில் பரவி வருகிறது.
கண்ணை முழிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. யாரோ ஒரு சில பேர் செய்கிற தவறுகளால் எல்லாருக்கும் கெட்ட பேர். யாரோட இன்டராக்ட் பண்ணும் பொழுதும் உங்களுக்கு என்ன லீகலாக கரெக்டுன்னு பண்றீங்களோ அதை வந்து சொல்லும் விதம்னு ஒன்று இருக்குது. எல்லாருமே வந்து எப்படி பொதுமக்களோடு நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ தேவையில்லாத வார்த்தைகள் கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள் இது இருக்கிறது கட்டாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இந்த இப்போ நடந்த இதுக்கு தான் உதாரணம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.